ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மைதா மாவில் போண்டா எப்படி செய்யறதுன்றது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் வீட்லேயும் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம அரிசி மாவு கண்டிப்பாக அரைச்சி வச்சுருப்போம். அதை நான் வந்து ஒரு மூணு கரண்டி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இதோட வந்து கொஞ்சம் மைதா மாவு ஒரு ரெண்டு கப்பு எடுத்து போட்டுக்கிட்டேன். இது கூட கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ப்ளஸ் ரெண்டு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டேங்க. இதை போட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நான் எப்போவுமே கோல்டு வின்னர் தாங்க யூஸ் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா செவந்ததுக்கப்புறமா முன்னாடியும் பின்னாலேயும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஃப ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்தால் போதும். உடனே இது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி போண்டா. நீங்களும் இதேமாரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். Okay, bye.